என் முத்தான முதற்கண் வணக்கம். என் பெயர் தா பிரணீதா. நான் டிஏவி பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் பாவேந்தர் பாரதிதாசனின் நூலைப்படி என்னும் பாடலை உங்கள் முன் பாட வந்துள்ளேன். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையிற்படி கடும் பகல் படி, மாலை இரவு பொருள் படும் படி, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி, கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி, இறந்த தமிழ் நான் மறை பிறந்ததென்று சொல்லும்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி. அக அவ.